வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் 2023ஆம் ஆண்டு நடைபெற்ற க.பொ.த சாதாரண தர பரீட்சையின் பகுதி 2இல் 7வது வினாவாக வந்த கூட்டல் விருத்தி தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். மிக இலகுவான ஒரு கேள்வி, கூட்டல் விருத்தி தொடர்பான மிக இலகுவான கேள்வியை நீங்களும் செய்து பார்க்க போறீங்கன்னா செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்க கூட புள்ளியிடக்கூடிய வகையில் தான் திருத்திருக்கிறோம். உங்களுக்கு கிடைக்கிற புள்ளி மற்றும் இந்த வீடியோ தொடர்பான கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பதிவிடும் போது உங்களோட பெயர், நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்கன்றதோட எந்த வழியான எனது மாணவன் அப்படின்றதையும் குறிப்பிடுறது கொஞ்சம் எனக்கு ஒரு சின்ன சந்தோஷத்தை தரும். சரி, இந்த பிள்ளைகள் பார்க்குதுகள் அப்படின்ற அடிப்படையில் கொஞ்சம் சந்தோஷத்தை தரும். இந்த வீடியோ வந்து எனது சூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ சூம் மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறோன்னா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். ஒவ்வொரு பாடப்பிறப்பும் தெளிவாகவும் விளக்கமாகவும் கற்பிக்கப்படும். அதே நேரம் ஓரளவுக்கு பேப்பர்கள், அந்த பேப்பர் கிளாஸ், அந்த வகுப்புகள்லையும் பங்கு பெற்றது. கட்டாயம் நீங்கள் அந்த வகுப்பில் உங்களுக்கு ஏற்படுற சந்தேகங்களை கேட்கலாம். உங்களுக்கு சின்ன சின்ன சந்தேகங்கள் ஏற்பட்டால் அதை வாட்ஸ்அப் வழியாகவும், ஒருவேளை கொஞ்சம் பெரிய சந்தேகமாக இருந்தால் அதை சூம் கிளாஸ்லேயும் கலந்துரையாடக்கூடியதாக இருக்கும். சூம் கிளாஸ் தொடர்பான விவரங்களை கேட்டு பெற்றுக்கொள்ளணும்னா தாராளமாக என்ன தொடர்பு கொள்ளலாம். மற்றபடி உங்களுக்கு தேவையான வினாத்தாள்கள், வீடியோக்கள் அனைத்துக்கும் பெற்றுக்கொள்கிறதுக்கு வழிப்படுத்தி கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் போட்டிருக்கேன். அதை ஒருக்கா செக் பண்ணி பாருங்க. சரி, வாங்குவோம் கேள்விக்குள்ளே போவோம். நடைமுறை சார்பாக நாங்கள் யோசிக்க வாழ்க்கைக்குள்ள எங்களுக்கு அன்றாட வாழ்க்கைக்குள்ள கூட்டல் விருத்தி தான் கூடுதலாக வரும். எங்களோட வாழ்க்கைக்குள்ள நாங்கள் பார்த்தோம்னா இப்போ லைட்டு போடுறோம், என்ன போட்டாலும் நாங்கள் அந்த மத்தாப்பு வடிக்கிற சந்தர்ப்பத்தில் மட்டும்தான் பெருக்கல் விருத்தி வரும். மற்றபடி எங்களுக்கு கூட்டல் விருத்திக்கான முக்கியத்துவம் தான் கூட. 8 மார்க்ஸ். ஏழாவது கேள்வி, நீல மின்குமிழ்களையும் வெள்ளை மின்குமிழ்களையும் பல ஒருமைய வட்டங்கள் பொருந்துவதன் மூலம் ஓர் அலங்காரம் தயார் செய்யப்பட்டுள்ளது. இது ஒரு புரிதலுக்கு ஒரு சின்ன வித்தியாசமான ஒரு சொல். பல வட்டம் இருக்கு, எல்லா வட்டமும் சென்டர் ஒன்று தான். அதான் அது விளக்கம். ஒரு மைய வட்டம், பல வட்டங்கள் இருக்கு. நீங்க சின்ன வட்டம் பெரிய வட்டம்னு நிறைய வட்டம் இருக்கு. அந்த அளவு வட்டத்தின் மையமும் ஒரு மையம்தான். முழுமையான எல்லா வட்டங்களும் ஒரே மையத்துல வந்து எங்களுக்கு இருக்கிற மாதிரி பல வட்டங்கள் எங்களுக்கு இருக்கு. அதைத்தான் பல ஒரு மைய வட்டங்களை கொண்ட ஒரு வட்டங்களின் பொருந்துவதன் மூலம் ஒரு அலங்காரம் தயார் செய்யப்பட்டுள்ளது. நீல குமிழ்கள், மின்குமிழ்களை தான் சொல்லுவது, நீல குமிழ்கள் ஆகவும் உள்ளே இருக்கும் முதலாவது வட்டத்தில், இங்க ஸ்டார்ட்ல இருக்க சின்ன வட்டத்தை பற்றி சொல்லுவது, ஆகவும் உள்ளே இருக்கும் முதலாவது வட்டத்தில் 3 குமிழ்களும் அடுத்துள்ள ஒவ்வொரு வட்டத்திலும் முந்திய வட்டத்திலும் பார்க்க 3 குமிழ்கள் வீதம் கூடுதலாக இருக்குமாறும் பொருத்தப்பட்டுள்ளது. ஸோ நீல மின்குமிழ் எப்படி பொருத்தப்பட்டிருக்கு அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கு. முதலாவது வட்டத்தில் 3 நீலம், அடுத்ததுல அதை விட 3 3 கூடுதலாக இருக்கிறது மாதிரி நீல மின்குமிழ் பொருத்தப்பட்டிருக்கு. ஸோ நீல மின்குமிழை பொறுத்த வரைக்கும் நாங்கள் பார்த்தோம்னா 3 6 9 12 மாதிரி அதிகரித்து கொண்டு வருது. என்ன ஒரு மின்குமிழ் இதுக்குள்ள இருக்கு போல அடாக்கு மின்குமிழ் கூடுதலாக இருக்குமாறும் பொருத்தப்பட்டுள்ளது. வெள்ளை மின்குமிழ் ஆகவும் உள்ளே இருக்கும் முதலாவது வட்டத்தில், அதாவது முன்னுக்கு இருக்கிற அந்த சின்ன வட்டத்தில் 2 மின்குமிழ்களும், அடுத்து வரும் வட்டத்தில் 3 மின்குமிழ்கள், மின் என்று சொல்லையில குமிழ்களும், அதற்கு அடுத்த வட்டத்தில் 4 குமிழ்களும் என்றவாறு இருக்குமாறு பொருத்தப்பட்டுள்ளது. போன முறை கூடிக்கொண்டு வர்றத 3 குமிழ்கள் வீதம் கூடுதலாக இருக்குமாறு பொருத்தப்பட்டுள்ளது. இந்த முறை அப்படி இல்லை. முதலாவது வட்டத்தில் வெள்ளை மின்குமிழ் 2, அடுத்ததுல 3 ஆகும், அடுத்ததுல 3 நினைக்கிறோம், 3 3 அந்த மின்குமிழ்ல அந்த வட்டத்துல 3 3 வெள்ளை நிற மின்குமிழ் தான் இருக்கு. அடுத்ததுல 4 என்ற மாதிரி வெள்ளை மின்குமிழ் பொருத்தப்பட்டிருக்கு. ஸோ வெள்ளை மின்குமிழ் வேற ஒரு கூட்டல் விருத்தியில இருக்கு 4, அடுத்தது 5 இருக்க போகுது. அப்படி இருக்கிற மாதிரி அந்த மின்குமிழ் வெள்ளை மின்குமிழ் பொருத்தப்பட்டிருக்கு. இதுதான் அந்த குறித்த கதை. இதை வடிவா வாசிச்சு நோட் பண்ணி எடுத்தா தான் அடுத்த கேள்விக்கு போகலாம். கூட்டல் விருத்தி தொடர்பான 2 சூத்திரம் தான் பிள்ளைகள். டிஎன்னுக்கு ஒரு சூத்திரம். டிஎன்னை பொறுத்த வரைக்கும் நாங்கள் பார்த்தோம்னா டிஎன் சமன் A plus N minus 1 into D. இந்த சூத்திரங்கள் கொஞ்சம் ஞாபகம் இருக்கணும், இல்லைன்னா வேறு வழி இல்லை, பாடமாக்கி தான் இருக்கணும். அதே மாதிரி எஸ்என்னுக்கு நாங்கள் 2 சூத்திரம் பயன், டிஎன் சூத்திரம் எஸ்என் சூத்திரம். எஸ்என்ன்றது மொத்த என் உறுப்புகளின் கூட்டுத்தொகை. n by 2 A plus L என்ற ஒரு சூத்திரம் இருக்கு. அதில் எல்லுக்கு பதிலாக இந்த டி எண்ணாம் உறுப்புக்கான கோவையை போடும்போது எஸ்என்னுக்கான என்ன ஒரு சூத்திரம் கிடைக்குது. எஸ்என் சமன் ஏற்கனவே ஒரு ஏ, இப்போ ஒரு ஏ, 2 A plus N minus 1 into D அப்படின்ற அடுத்த சூத்திரம் கிடைக்குது. இந்த 2 சூத்திரத்தில் நீங்கள் எதையும் பயன்படுத்தி, இந்த மொத்தமாக இந்த 2 சூத்திரம் தான், எஸ்என்னுக்கு ஒரு சூத்திரம், டிஎன்னுக்கு சூத்திரம், எதை பயன்படுத்தணும் என்ற முடிவெடுக்கிறது தான் கணக்கு, வேறு ஒன்றும் இல்லை. எதை பயன்படுத்தணும். வினா இலக்கம் 1. முதல் 3 வட்டங்களிலும் பொருத்தப்பட்டுள்ள நீல குமிழ்களின் எண்ணிக்கையை முறையே எழுதுக. மிக இலகு. திரும்ப அதுக்கு செய்ய அது நாம நோட் பண்ணி வச்ச இடம், அதை விடையா கொடுக்க வேண்டாம். வினா இலக்கம் 1க்கு வந்துட்டு நாங்கள் தெளிவாக விட கொடுப்போம், விடையை சமர்ப்பிக்கப்படும். நீல மின்குமிழ் எப்படி முதலாவதுல 6, சாரி 3 6 9 டாட் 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 முறையே என்று தானே சொன்னோம் சார். அப்படின்னா முதலாவது வட்டத்தில் 3, ரெண்டாவது வட்டத்தில் 6, மூன்றாவது வட்டத்தில் 9 என்று கொடுக்கணும்னா முறையே என்றா ஓடல, ஒன்றன் பின் ஒன்றாக கொடுக்கணும். நீங்கள் இந்த மாதிரி கொடுக்கறதுக்கு பேர் தான் அந்த முறையே கொடுக்கறதுன்றது. சரி, வினா இலக்கம் 2 புள்ளி நீளத்தை மட்டும்தான் கேட்டது, நீங்கள் வெள்ளையை கொடுத்துக்கிறது பொருத்தமற்றது. நீங்கள் அங்கே நோட் பண்ணி வச்சுக்கோ. 10வது வட்டத்தில் உள்ள நீல குமிழ்களின் எண்ணிக்கை அவ்வட்டத்தில் உள்ள மொத்த வெள்ளை குமிழ்களின் எண்ணிக்கையிலும் பார்க்க எவ்வளவு கூடுதலாக இருக்கும். ஸோ 10வது வட்டத்தில் முதல்ல எத்தனை நீளம் இருக்குன்னு பார்ப்போம், அதில் எத்தனை வெள்ளை இருக்குன்னு பார்ப்போம். 10வது வட்டம், 10வது வட்டத்தில் உள்ள நீல மின்குமிழ்களின் எண்ணிக்கை என்ன? இந்த எண்கோளத்தில் 10ஆம் உறுப்பு. நீல மின்குமிழ்ல 10வது உறுப்பை காணணும்னா டிஎன் சூத்திரம், அதே 2 தரம் பயன்படுத்த வேண்டியிருக்கு. டிஎன் சூத்திரம் A plus N minus 1 into D.
எனக்கு T10 தேவைப்பட போது 10வது நீல மின்குமிழ், 10வது உறுப்பு, இந்த நீல மின்குமிழ்கள் இந்த ஒழுங்குல 10வது உறுப்பு ஏ வந்து 3, n - 1, n - 1 வந்து எனக்கு 10 சய 1, 10வது உறுப்புன்னா 10 சய 1 தர வித்தியாசம், பொது வித்தியாசம் 3 3 தான் கூடுது. ஸோ பொது வித்தியாசமும் 3. பிராக்கெட்டுக்குள்ளே இருக்கிற சுருக்கி அடைப்பெல்லாம் உடைக்க தேவையில்லை, இது வந்து எண்கோவை. ஸோ பிராக்கெட்டுக்குள்ளே இருக்கிற சுருக்கினா 9 தர 3 2 வரும், 9 3 27, 27 3 30. இதை வேறு மாதிரி இங்கே இருக்கலாம், அது 3 இந்த மடங்குல போகுது. ஸோ 10வது உறுப்பு 10 தர 3 3 10 30 இருக்கும். அந்த மாதிரி 10வது நீல மின்குமிழ், 10வது வட்டத்தில் உள்ள நீல மின்குமிழ் 30. கட்டாயம் இதை மென்ஷன் பண்ணுறது நல்ல பிள்ளைகள். நீளத்துக்கு நான் பார்த்துருக்கேன், நீளத்தில் 10வது வட்டத்தில். அதே மாதிரி வெள்ளைக்கும் பார்த்துருவோம். வெள்ளையில் 10வது உறுப்பு திரும்பவும் டிஎன் சூத்திரம். இதுலேயும் வேறு ஒரு நேரடியாக காணக்கூடிய ஒரு வழி இருக்குது. ஆனால் சூத்திரம் முக்கியம். ஏன்னா சூத்திரத்துக்கு தான் நீங்கள் புள்ளி கிடைக்கும். அப்போ கட்டாயம் நீங்கள் சூத்திரத்துக்குள்ளால செய்கிறத கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க. ஏ வந்து வெள்ளை நிறத்துக்கு 2, n - 1 10ண்டா 10லேருந்து 1 போனால் 9, வேகமாக போடலாம். டி வந்து ஒன்றொண்டா தான் கூடுது. ஸோ 2 சக 9 1 9, 11 வெள்ளை நிற மின்குமிழ் தான் 10வது வட்டத்தில் இருக்கும். கேட்டது மொத்தம் எத்தனை இல்லை, வித்தியாசம் ரெண்டுக்கும் இருக்கிற இடையில இருக்கிற வித்தியாசம். 10வது வட்டத்தில் உள்ள நீல மின்குமிழ்களின் எண்ணிக்கைக்கும் அவ்வட்டத்தில் உள்ள வெள்ளை மின்குமிழ்களின் எண்ணிக்கையிலும் பார்க்க எவ்வளவினால் கூடியது, எவ்வளவு கூடுதலாக இருக்கும் என்றால் கழிச்சு தான் காட்டணும். ஆகவே கூடுதலாக உள்ளது, கூடுதலாக உள்ளது. 30லிருந்து 11 கழிச்சா இத்தனை கூட என்று வரும், 19 மின்குமிழ்கள் கூடுதலாக இருக்கு அப்படின்னு வரும். 19. இதை வேற மாதிரியும் காணலாம் பிள்ளைகளே. இந்த எத்தனை வித்தியாசம்ன்றதை நாங்கள் அதுக்கு ஒரு எண்கோளம் போட்டும் காணலாம், தேவையற்றது. எத்தனை வித்தியாசம்? முதலாவதுல ஒரு வெள்ளை நிற நீளம் ஒன்று கூட, ரெண்டாவதுல எத்தனை நீளம் கூட வரன், 3 நீளம் கூட, மூன்றாவதுல 5 கூட, ட்ரை பண்ணிப்பார், நாலாவதுல 7 கூட. ஸோ வித்தியாசம் கூட ஒரு எண்கோளத்தில் வருது. இந்த எண்கோளத்தின் 10ஆம் உறுப்பை கண்டமெண்டா எங்களுக்கு மொத்தம் எத்தனை மின்குமிழ் கூடுதலாக இருக்குண்டு அந்த விதத்துல வரலாம். நீங்கள் அப்படி போகாம நல்ல பிள்ளைகள் நார்மலாக செய்கிறது நல்லம்மா. ரைட், ஓகே. அடுத்த கேள்விக்கு வருவோம். அப்படின்னு செய்யலாம் அப்படின்றதான் இந்த எண்ணம். அலங்காரத்தில் குமிழ்கள் பொருத்தப்பட்டிருக்கும் வட்டங்களின் எண்ணிக்கை 16 ஆகும். ஒரு அலங்காரத்தில் 16 வட்டங்கள் பொருத்தப்பட்டிருக்கு, 16. அதற்காக நீல குமிழ்களினதும் வெள்ளை குமிழ்களினதும் மொத்த எண்ணிக்கையாகிய 550 போதுமென சுனில் கூறுகின்றான். அவனுடைய கூற்று சரியானதா? உங்கள் காரணம். உங்களுடைய காரணம் என்றால் இந்த 16 வட்டங்களுக்கும் எனக்கு மொத்தமாக எத்தனை மின்குமிழ் தேவை என்று வேணும். நாங்கள் ரெண்டு விதமாக செய்யலாம் பிள்ளைகள். இப்போ முதல் சொன்ன மாதிரி தான் நீலம் 16 வட்டங்களுக்கும் எனக்கு மொத்தம் எத்தனை நீல மின்குமிழ் தேவை, எத்தனை வெள்ளை மின்குமிழ் தேவை என்று கண்டு கூட்டலாம். அது கொஞ்சம் நேரம் எடுக்கும். நீங்கள் எஸ்என் சூத்திரத்தை 2 தரம் பயன்படுத்த வேண்டியிருக்கும். நீங்கள் ரை பண்ணுங்க. நான் நினைக்கிறேன் மொத்த நீல மின்குமிழ்கள் இந்த எண்ணிக்கை 408, மொத்த வெள்ளை நிற மின்குமிழ்கள் இந்த எண்ணிக்கை 102மா, மொத்தம் 560 தேவை என்று வரும். ஆகவே போதாதென்று வரும். நான் அப்படி செய்ய போகிறது இல்லை, எனக்கு இலகுவான வழி இருக்க, நான் தேவையில்லாமல் கஷ்டப்படுறதை உங்களையும் கஷ்டப்படுத்த நானும் விரும்பல. ஸோ மொத்த மின்குமிழ்கள் தானே எங்கே கேட்டது. அப்போ மொத்த மின்குமிழ்களுக்கு நாங்கள் தனியொரு எண்ணிக்கை எடுக்கலாம். மொத்த குமிழ்கள் முதலாவது வட்டத்தில் எத்தனை இருக்கும்? 5 3 3 2 5. ரெண்டாவது வட்டத்தில் 6 3 9. மூன்றாவது வட்டத்தில் 9 4 13. நாலாவது வட்டத்தில் 17. இது வேறு ஒரு எண்கோளம். எது? மொத்த மின்குமிழ்கள் இந்த எண்ணிக்கை வேறு ஒரு எண்கோளம். ஸோ இந்த எண்கோளத்தில் 16 குமிழ்களையும் 16வது உறுப்பை கண்டோம்னா 16வது வட்டத்தில் உள்ள மின்குமிழ் தான் வேணும். எனக்கு மொத்த மின்குமிழ் மொத்தமண்டா எஸ்என்னா டிஎன்னா மொத்தமண்டா முதலாவது வட்டத்திலேருந்து 16வது வட்டம் வரைக்கும் இருக்கிற மொத்த மின்குமிழ்களையும் கூட்டணும். எஸ்என் சூத்திரம். இந்த எண்கோளத்துக்கு இந்த எண்கோளத்தை காட்டிட்டு போவோம். இல்லைன்னா இந்த கேள்வி பிழைச்சி போடும் பிள்ளைகள். இந்த எண்கோளத்தை தான் நாங்கள் பயன்படுத்த போகிறோம் அப்படின்றதை நாங்கள் காட்டிட்டு போவோம். மூன்றாவது வினா நாங்கள் 5 9 13 என்ற எண்கோளத்தின் S16 காண போகிறோம். எஸ்என் சூத்திரம் எங்களுக்கு கடைசி 16ஆம் உறுப்பு தெரியாதானே. ஸோ அது இந்த ரெண்டாவது சூத்திரம் தான் பயன்படுத்துவோம். n/2 2a plus n minus 1 into d இந்த சூத்திரத்தை பயன்படுத்துவோம். S16 காணப்படும். 16 வட்டங்கள்லையும் உள்ள மொத்த மின்குமிழ் 16 ரெண்டால பிரித்து 2 தர 5 n minus 1 16 செய்ய 1 வேகமாக போடலாம், இதுக்கு தேவையில்லை, மினக்கட தேவையில்லை. 16 போட்டால் 16 செய்ய 1 15 தர டி எத்தனை எத்தனையாக கூடுது? 4 4 கூடுது. பிராக்கெட்டுக்குள்ளே சுருக்குற அதே நேரம் வெட்டக்கூடியதாக இருக்கு வெட்டுறன் பிள்ளைகள், வெட்ட முடியாத வெட்டக்கூடாது. அது பிராக்கெட்டுக்குள்ளால வந்து வெட்டுப்படும், பயப்படாங்க. இங்கே வெட்டக்கூடியதாக இருந்து வெட்டிட்டேன் 10. அதே மாதிரி இது 60, 60 10 70 ஆயிட்டு 8 தர 70 வருது. சைவரை தூக்கி பின்னால் போட்டுட்டா 56, 560 மின்குமிழ் எனக்கு தேவை என்று வருது. இதுதான் காரணம். ஆனால் இவர் சொன்னது வந்து 550 மின்குமிழ் போதும் என்று சுனில் சொல்றார். சுனிலா சொன்னவர் சொன்னது யார் யாருன்னு சொல்லி என்ன? ஓ சுனில் சொல்றார் எனக்கு 550 மின்குமிழ் போதும் என்று சொல்றார். அவர்கிட்ட கூற்று சரியா? 550 எனக்கு 560 மின்குமிழ் தேவைப்படுது. சுனில் சொன்னது 550 மின்குமிழ் என்று சொன்னது, அது அவர் சொன்னதை விட அதிகமானது. ஆகவே சுனிலின் கூற்றை பற்றி தான் கேட்டது, கூற்று சரியானதா?
தவறானது. கேட்ட கேள்விக்கு விட கொடுக்கணும், இல்லை பிழையானது. இந்த 500 இந்த சமநிலையை மாறியும் போட்டிருக்கலாம். எப்படி 550 என்று சுனில் கூறினார், ஆனால் எனக்கு 560 மின்குமிழ் இருக்கு, அது அவர் சொன்னதை விட கூட இல்லை, அது சுனில் சொன்னது நாங்கள் எதிர்பார்த்ததை விட குறைவு, எங்களுக்கு தேவையான மின்குமிழை விட குறைவு என்ற மாதிரியும் இந்த சமநிலையை மாற்றி போட்டாலும் இந்த இடத்துல சரி. ஆனால் இதை எதிர்பார்க்கிறது இதை போடுறது நல்ல சரிதானே. நீங்கள் மற்ற மாதிரியும் செஞ்சிருக்கலாம் பிள்ளைங்களா. மற்ற மாதிரி என்று சொல்றது எது? வெள்ளை மொத்தம் 16 வட்டங்கள்லேயும் உள்ள நீல மின்குமிழ்கள் இந்த எண்ணிக்கையும் கண்டு வெள்ளை மின்குமிழ்கள் இந்த எண்ணிக்கையும் கண்டு கூட்டுவதன் மூலமும் காணலாம். இலகுவான வழி இருந்தால் அதைத்தான் நான் சொல்லித் தரணும், தேவையில்லாமல் கஷ்டப்படுத்தக்கூடாது. அதே மாதிரி தான் இந்த ரெண்டாவது கேள்விக்கும் இந்த ரெண்டுக்கும் இடையில இருக்க வித்தியாசத்துக்கு ஒரு நீங்கள் பொது உறுப்பு என்ன வித்தியாசத்துக்கு ஒரு எண்கோளம் உருவாக்கியும் போட்டிருந்தா சரி, ஒரு பிழையும் இல்லை. சரி, புள்ளி திட்டத்துக்கு வர்ற பிள்ளைகள் மிக இலகுவான புள்ளிகள் கூட்டல் விருத்தி அந்த மாதிரி அள்ளி எடுத்திருக்கலாம், தமிழ் வாசிக்க தெரிஞ்சிருந்தா. ரைட், முதலாவது கேள்விக்கு முதலாவது ஒரு மார்க்ஸ் தான், அதுக்கு எந்த கூடுதலும் இல்லை. அதே மாதிரி இதுக்கு வந்து 2 4 மார்க்ஸ் கூடுபடுது பிள்ளைகள். எப்படி என்றால் முதலாவதுல நீங்கள் முதல் முதலாக இந்த டிஎன் சூத்திரத்தை பயன்படுத்தி நீங்கள் நீல மின்குமிழ் கலந்த எண்ணிக்கையை காண்றதுக்கு 2 மார்க்ஸ். ஆனால் நேரடியாகவும் காணக்கூடியதாக இருந்ததால் நேரடியாக நீல மொத்தம் நீல மின்குமிழ்கள் இந்த எண்ணிக்கை 30 என்று போட்டிருந்தாலும் அந்த 2 மார்க்ஸ் வருது. வெள்ளை நிற மின்குமிழ்கள் இந்த எண்ணிக்கையை காண்றதுக்கு 1 மார்க்ஸ். என்னை ஆல்ரெடி டிஎன் சூத்திரத்துக்கு மார்க்ஸ் கொடுத்ததால திரும்ப கொடுக்க மாட்டாங்க. வித்தியாசம் காண்றதுக்கு 1 மார்க்ஸ், மொத்தமாக 4 மார்க்ஸ் இந்த ரெண்டாவது கேள்விக்கு கிடைச்சது. மூன்றாவது கேள்விக்கு தானே 5 மார்க்ஸ் எப்படி கிடைக்குதுண்டா, நீங்கள் பலவிதமாக வரலாம் பிள்ளைகள். இந்த எண்கோளத்தில் பயன்படுத்தி தான் வர போறீங்களா, நீங்கள் எண்கோளத்துக்கு 1 மார்க்ஸ் கொடுக்குறது, எண்கோளம் எழுதி காட்டணும். அப்புறம் அந்த சூத்திரத்துக்கு 1 மார்க்ஸ், இந்த முறை சூத்திரத்துக்கு 1 மார்க்ஸ், அப்புறம் அதில் பிரதிடுறதுக்கு 1 மார்க்ஸ், அப்புறம் அதை சுருக்கி வந்து 560 சொல்கிறதுக்கு 1 மார்க்ஸ், இந்த கூற்று தவறானது காரணத்தோட சொல்கிறதுக்கு 1 மார்க்ஸ், மொத்தமாக 5 மார்க்ஸ் கொடுவது. இதே வந்து மற்ற மாதிரி எஸ்என் சூத்திரம் பயன்படுத்தி இருந்தாலும் இந்த எஸ்என் சூத்திரத்துக்கு 16 நீல மின்குமிழ்கள் இந்த எண்ணிக்கை பயன்படுத்துகிற ஆளுக்கும் எஸ்என் சூத்திரத்துக்கு 1 மார்க்ஸ் கொடுத்துருக்கு, நீல நிற மின்குமிழ்கள் இந்த மொத்த எண்ணிக்கை காண்றதுக்கு 1 மார்க்ஸ், திரும்ப வெள்ளை நிற மொத்த இதுகள் இந்த மொத்த எண்ணிக்கை காண்றதுக்கு 1 மார்க்ஸ், பிறகு மொத்த மின்குமிழ்கள் இந்த எண்ணிக்கை காண்றதுக்கு 1 மார்க்ஸ், அந்த கூற்று தவறானது என்று சொல்றதுக்கு 1 மார்க்ஸும், மொத்தம் 5 மார்க்ஸ் இந்த கேள்விக்கு வருது. மொத்தம் குறித்த வினாவுக்கு 10க்கு எத்தனை என்று போடுங்க. இதை தெளிவாக ஒரு மைய வட்டம் என்றதை புரிஞ்சு கொண்டு இருந்தால் 10க்கு 10, அது தவறுச்சோ அங்கால மார்க்ஸ் இல்லை. ஸோ அந்த விஷயத்தை நாங்கள் விளங்கி கொள்ளணும்னா பயிற்சி, நிறைய பயிற்சி செஞ்சால் தான் ஒரு மைய வட்டம்ண்டா என்ன, இது எதை சொல்ல வாரியம் அப்படின்றத. இது ஏற்கனவே பாஸ் பேப்பரில் வந்த சொல் எங்கே வந்திருந்தது, ஒரு இருபடி சமன்பாட்டு கேள்வியில் வந்திருந்தது. ஒரு மைய வட்டமாக உள்ள 2019 என்று நினைக்கிறேன், 2019 ஏற்கனவே இந்த சொல் வந்து வந்திருந்தது. அப்போ நாங்கள் பழைய பாஸ் பேப்பர் உதவி கருத்தரங்கு பேப்பர்களை பார்க்கறது பொருத்தமான இது. இதே மாதிரி ஒரு கேள்வி உதவி கருத்தரங்கு பேப்பரில் வந்தது இந்த மின்குமிழ். அதில் வந்து என்னென்னா இதே மாதிரி 10 அலங்கார வளைவுகள் ஏதோ பொருத்தப்பட்டிருக்கும், 10ஆல பெருக்க வேண்டியெல்லாம் பெறும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.